வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நீ நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் இருக்குங்க. குரு பெயர்ச்சி ஆகிறார், ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிறார், சனி பகவான் பயிற்சி. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா மூன்று முக்கிய கிரகங்கள் பயிற்சி இருக்கு. அந்த முக்கிய கிரகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ல ராகுன்னா யாருங்க? இந்த ராகுங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா யோகர்னு சொல்லுவோம். ஒருவருடைய ஜாதகத்துல எண்ணில் அடங்கா யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் ராகு. ராகுவை போல கொடுக்க முடியாதுங்கிற ஐதீகம். அடுத்தபடி இந்த பக்கம் கேது. இந்த கேதுங்கிறது பாத்தீங்கன்னா எப்படி ஒரு பாம்பு தான் உடலை அப்படியே சுத்தி சுருக்கி வச்சுக்குதோ, நீ எல்லாம் பாருங்க, பாம்பு புற்றுக்குள்ள போனா அப்படியே உடம்பு அப்படியே சுத்திக்கும், சுத்தி அப்படியே சுருக்கி வச்சுக்கும். அது மாதிரி தன்னைத்தானே சுருக்கி கொள்ளக்கூடியது இந்த கேது பகவானுங்க. அதாவது எதா இருந்தாலும் எனக்கு வேண்டாம், எனக்கு இது செட் ஆகாது சொல்லிட்டு தன்னைத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள கொண்டு வந்து நம்மளை சுருக்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான். அதாவது தடைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய, கேதுவை போல கெடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானுடைய பேச்சுங்க. இந்த ராகு கேதுக்கள் பாத்தீங்கன்னா பொதுவா இந்த ராகு பகவான் வந்து மீன ராசில இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பக்கம் கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசி சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகி போறாருங்க. இவைகள் வக்ர கிரகங்கள் தான், புரியுதுங்களா? எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வக்ர கிரகம் சொல்லக்கூடிய இருள் கிரகங்கள். மிக மிக சக்தி வாய்ந்த முதன்மையான சக்தி கிரகங்கிறது பாத்தீங்கன்னா கேது. அதற்கு அடுத்தபடியா வரக்கூடிய ராகு பகவானுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வந்து முதல் முறை நம்ம சேனல் இப்ப வீடியோஸ் பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், எப்ப வேணா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சி பண்ணி எப்படி நம்ம தெளிவா ஒரு பர்த் சார்ட் அமைப்புல பார்த்துட்டு வருவோங்க. சும்மா சொல்றதை விட நான் வந்து ஒரு ஜாதக கட்டம் போட்டேன். ஏன்னா இதுல ஏனைய கிரகமும் இருக்கும். இப்போ ராகு கேதுக்கள் பாவியாக இருந்தாலும் அவரை குரு பார்க்கும்போது சு அந்த பலன் மாறுபடும், சுபர் பார்க்கும்போது அந்த பலன் மாறுபடும். சோ அப்படி இருக்கும்போது அந்த பலனோட சேர்த்து முழுமையான ஒரு ராகு கேது பயிற்சி பலன் நான் இந்த காணொலியில கொடுக்க ரெடியா இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாரு. அதே மாதிரி உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்க சுற்றத்தினர் அனைவருக்கும் இந்த வீடியோ பகிர்ந்தளிங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி பார்த்து வந்துருவோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. இப்ப வாங்க, ராசி சந்திரன் ஒன்னாம் பாவகம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? பொதுவா விருச்சக ராசி செவ்வாய் ஆட்சி நாயனா கொண்ட அந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்கு? கடந்த ஒன்றரை ஆண்டுகளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு பகவான் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்தார். கடந்த ஆண்டுகளா பார்த்தா ஒரு விதமான தடைகள் இருந்திருக்கும், உயர் அதிகாரிகள் பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதே மாதிரி வேலையில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும், டாமினேஷன் நிறைய பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, மாமனார் உடம்பு ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு சொல்றது அமைப்பு எல்லாம் இப்ப மாறி உங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னா, கேது பகவான் பத்துல பத்தாம் இடத்து கேது. அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சூட்சமா சொல்றேன் பாருங்க. ஒன்னு நாலு ஏழு பத்துங்கிறது கேந்திரம், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த கேந்திரத்துல இந்த ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு கட்டத்துல வந்து இடம் கிடையாது. இந்த ராகு கேதுக்கள் எந்த ராசியில அமருதோ அது வந்து தன் பாகமாக அது கருதுங்கிறது ஜாதக அடிப்படை சொல்லக்கூடியது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல அமர்றாருன்னா இந்த பத்தாம் இடத்துல அமரக்கூடிய கேது உங்களுக்கு எப்படி வரும் பாத்தீங்கன்னா கேந்திராதிபதியா கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா இந்த பாவகத்துக்கு கேது அமர இந்த பாவகத்துடைய வரக்கூடிய காரகத்துவத்தை கேது தன் காரகத்தோட கலந்து கொடுப்பாருங்கிறது ஐதீகம், புரியுதா? அப்ப கேது இங்க வீட்டுல அமர்றாருன்னா இது கேதுவோட பாவகமாக நம்ம கருதும் போது இங்க இது கேந்திரம், பத்தாம் இடம் கேந்திரம். இந்த கேந்திரம் இங்க வலுப்பெறுது. அதாவது ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரம். இந்த கேந்திரத்துக்கு இங்க கேது வந்து உட்காரும் போது பாத்தீங்கன்னா என்ன கேந்திரம் வலுப்பெறுது. அப்போ என்ன சார் நடக்க போகுது? பத்தாம் இடத்துல கேது வந்தா எல்லாரும் சொல்றாங்களே சார், பத்தாம் இடத்துல கேது வந்தா வேலையில பிரச்சனை, வேலை போயிடும்னு சொல்றாங்களே சார், உண்மையா சார்னா? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சொல்றவங்க ஆயிரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, புரியுதா? இங்க பத்து உங்களோட ஜீவனஸ்தானம், பத்துல ஒரு பாம்பையாச்சும் அடிச்சு போடுங்கிறது பழமொழி. பத்துல ஒரு பாம்பாட்சி இருக்கட்டும்ங்கிறது பழமொழி. இதுல இந்த பத்தாம் இடத்துல கேது இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்க மேல வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் இந்த பத்தாம் இடங்க. இந்த பத்தாம் இடத்த கேது வந்து அமரும் போது என்னன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தொழில் செய்யும் தொழிலே தெய்வங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையை முழு திருப்தியோட கரெக்டா செய்யுங்க. நாளை காலைல பத்து மணிக்கு ப்ராஜெக்ட் முடிக்கணும், நான் என்ன பண்ணுங்க, நாளை காலைல எட்டு மணிக்கு ப்ராஜெக்ட் முடிச்சு நான் முடிச்சிட்டேன் சார், இது ரெடியா இருக்கு சொல்லக்கூடிய நேரம் இங்க இருக்கு. அப்போ உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. உழைப்பே உங்களுக்கு முதன்மையான மந்திரமாக நீங்க கருதக்கூடிய காலம் இந்த காலம். இந்த காலத்துல நீங்க உழைக்கிறீங்க, கடுமையான உழைக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமா இருக்கும்.
ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, இந்த பத்தாம் இடத்துல கேது வந்து அமரும் போது சில வேலைகள்ல இந்த தொழில் ரீதியான அழுத்தங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்போ தொழில் ரீதியான அழுத்தங்கள் எப்படி சார் இருக்கும்னா, கூட இருக்கிறவன் ஒரு சப்போர்ட் பண்ணுவான்னா கூட இருக்கிறவன் சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. புரியுதா? கூட இருக்கிறவங்க சக ஊழியர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தனிச்சு விட்டுட்டு போறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க தனியா செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்துல மன அழுத்தம் நீங்க எடுத்துக்கொள்ளவே வேண்டாங்க. உங்களோட வேலை நீங்க கரெக்டா செய்ய போறீங்க. உங்க வேலையை மட்டும் கரெக்டா நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த ஒன்றரை ஆண்டு காலம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது ஒரு பெரிய லெவல் சக்சஸ்ஃபுல் நீங்க அடைஞ்சு ஒரு பெரிய லெவல்ல வேலையில சாதிச்சிருப்பீங்க. வேலையில சாதிக்கிறதுக்கு இந்த உறுதுணையா கேது பகவான் உட்காருவாருங்க. இந்த கேது பகவான் யாருங்க? இந்த கேது ஒரு சாமியார் கிரகங்க. ஒரு சாமியார் கிரகம் வந்து பத்தாம் இடம் கர்ம சாதம் அமரும் போது உங்களோட குலதெய்வம் கூட இருக்குங்க. இந்த ராகுகேது பயிற்சியான ஒரு முறை என்ன பண்ணு, குலதெய்வத்தை போய் கும்பிடு போட்டு வந்துருங்க. இறைவன் உங்க கூட இருப்பார். மனுஷங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா கஷ்டம் வரும் வேலையில மனுஷங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, உறவினரா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, நம்ம கையில வந்து பணம் இருக்குன்னா இன்றைய சூழ்நிலையில ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து நம்ம கூட இருப்பாங்க. கஷ்டத்துல எண்ணிக்கை எடுத்து பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர் மூணு பேரா இருப்பாங்க. சில வேலைகள் அவங்களும் நம்மள புறக்கணிக்க நேரம் சரியாக இல்லைன்னா அது மாதிரி இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல வேலை தொழில் இதுல வந்து அமர்றாரு ரா கேதுன்னா இந்த அமரக்கூடிய கேது அந்த வேலையில ஒரு ஞானத்தை புகட்டி அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கார். இது சர்ப்பம், பாம்பு. பாம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சைலண்டா இருக்காது, சீற்றங்கள் இருக்கும், சர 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 முன்னேறத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ பத்தில் அமரக்கூடிய கேதுவால தொழில முன்னேற்றம் இருக்கு. உங்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து இது வரைக்கும் அவமானப்படுத்தாங்க, அவங்க எல்லாம் வாழ்ந்து காட்டக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். ஒரு செயலை நீங்க வந்து முழு மனதோட செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா இந்த கேது பகவான் துணை பாருங்க. மனுஷங்க துணை எத்தனை நாளுங்க இருக்க போகுது? நம்ம நேரம் ஒண்ணு பேசுவாங்க, அந்த போயிட்டு புறம் பேசிட்டு போயிடுவாங்க. இங்க வந்து உங்களுக்கு கூட உங்க தெய்வம், உங்க குல தெய்வம் உங்க கூட துணையா நின்று உங்களுக்கு வந்து வெற்றி வெற்றி பாதையில உங்களை ஏற்றி வைக்கக்கூடிய காலமா இங்க நான் பார்க்க போறேன். அதுக்காக தான் சொல்றேன், இந்த ராகுகேது பேச்சு நடந்த உடனேயே போய் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா பத்துங்கிறது பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம் சொல்லுவோம், ஜீவனஸ்தானம் சொல்லுவோம். இங்க வந்து அமரும் போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பார், புரியுதா? வேலையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு டாமினேஷன்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு, உங்களை குறை சொல்ல வாய்ப்புகள் உண்டு, உங்க காதுபடி என்ன பண்ணி வேலை செய்யறேன்னு உங்களை சொல்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்க என்ன பண்ண உங்களுடைய வேலையோட கரெக்டா நீ கரெக்டா வந்துட்டீங்கன்னா அந்த உங்களுக்கு யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்களே உங்களுக்கு கூப்பிட்டு பாராட்டுவாங்க, இவரை மாதிரி உண்டாங்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்க, சிலந்தி வந்து வலை பின்னுச்சான். இந்த சிலந்தி வலை பின்னும் போது என்னன்னா, இந்த சிலந்தி வலைங்கிறது அறுந்துகிட்டே போச்சான். அப்போ சிலந்தி என்ன பண்ணுச்சான், விடலையாம். திரும்ப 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 அந்த எடுத்து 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 வலையை பின்னும் போது first fail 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 success. அந்த சிலந்தி வலைங்கிறது நாலு வாட்டி அஞ்சு வாட்டி அது தோத்தாலும் முயற்சியை விடாம அது என்ன பண்ணுச்சான், ஜெயிச்சிச்சும்பாங்க. அதான் இன்னொரு பழமொழி இருக்கு பாருங்க, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். சோ அப்போ நீங்க எந்த அளவு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அபாரமான ஒரு வெற்றிகள் இருக்கும். கேது துணை நிற்பார். எப்போ? கடுமையா உழைக்கணும். உழைப்பு மட்டுமே குறிக்கோள். எந்த வித தடைகள் வந்தாலும் எதிர்த்து நீங்க நின்று போராடக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம். இப்ப ராகு வந்து நாலாம் இடத்துலங்க. இது வரைக்கும் ராகு பகவான் அஞ்சுல இருந்தாரு. அஞ்சுல இருந்த ராகு நமக்கு வந்து என்ன பண்ணாரு, சொத்து கொடுத்திருப்பாரு, இடம் வாங்கியிருக்கிற வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே மாதிரி ராகு பகவான் அஞ்சுல இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாருன்னா பாத்தீங்கன்னா வந்து ஒரு வகையான மன ரீதியான காதல் வசியம் எல்லாமே இருந்திருக்கும். இப்போ வந்து இவர் வந்து நாலுக்கு வர்றார். நாலுல ராகு வந்து என்ன சார் பண்ணும்? நாலுலே ராகு வந்ததும் காலிலே தலை பூந்ததும் பாரு. அப்போ நாலுல ராகு வந்தா காலில தலை போயிடும். அப்போ நான் நமக்கு என்ன பண்றோம்னு தெரியாது. தேவையில்லாத பிரச்சனை, என்ன பண்ணாலும் ஒரு பிரச்சனை, தேவையில்லாத அவப்பேர், தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இதெல்லாம் எப்படி சார் வரும், எந்த ரூபம் சார் வரும்னா நாலு என்னங்க, நாலுங்கிறது பாத்தீங்கன்னா தாயார் சுகம் வர்றது. அப்போ சுகஸ்தானத்துல ராகு. அப்போ இந்த ராகுங்கிறது அமர்றது சனியோட வீட்டுல, கும்ப வீட்டுல. அப்ப என்ன சார் நடக்க போகுதுன்னா, முதல்ல நீங்க லவ்ல இருக்கீங்க, எல்லாம் மியூச்சுவல் இருக்கீங்க. இல்ல சார் நான் மேரேஜ் லைஃப்ல இருக்கேன் சார், நான் அடுத்து திருமணம் ஆச்சு சார், நான் உங்களுடைய பார்ட்னருக்குள்ள கவனமா இருந்துக்கோங்க, உறவு முறையில கவனமா இருங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நாலுல ராகு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில சந்தேக புத்திகளை ஏற்படுத்திட்டு போயிடுங்க, பிரிச்சு விட்டுட்டு போயிடுங்க. என்ன பாம்பு இல்லையா, பாம்பு என்ன பண்ணும், தெரிச்சு ஓடி போடும். பாம்பு என்னைக்குமே வீட்டுல அடங்காது, புரியுதா? அதே மாதிரி வீடுங்கிறத வந்து ராகு வந்து அமரும் போது சண்டை போட்டு போச்சு வெளிப்படும். தேவையில்ல ஒண்ணுமே இருக்காதுங்க, ஏதோ சின்ன பிரச்சனையா இருக்கும், அது வம்பு பண்ணி கோர்ட்டு போய் எக்கச்சக்கமா போய் முட்டி போய் நிற்கும். அப்ப என்ன பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்டிங் வளர்த்துக்கோங்க. லைஃப்ல பார்ட்னர்ஸ் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் மிக மிக முக்கியம் இந்த இடத்துல. ஏன்னா இந்த ராகு நாள்ல வந்து அமரும் போது நீங்க எதுல நீங்க கான்பிடண்டா இருக்கீங்களோ, எதுல உங்க உண்மைத்தன்மை இருக்கோ அந்த உண்மைத்தன்மையில சோதனை வரும். நீங்க உண்மையா உங்க லைஃப் பார்ட்னர் உண்மையா இருப்பீங்க. என்ன சொல்லுவாரு, என்னம்மா நீனு நீ வந்து இப்படி இப்படி நினைச்சு கூட பார்க்கலாமா, நான் பார்க்க நீ போன் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன் எனக்கு தெரியல, அது மாதிரி ஒரு சந்தேகமான ஒரு எண்ணத்தை கொடுக்கறது வாய்ப்பு நிறைய உண்டு. லைஃப் பார்ட்னர்கிட்ட நீ லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அன்டைம்ல ஃபோன் கால் வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க, ஸ்பீக்கரை போட்டு ஏன்ப்பா இந்த டைம்ல கால் பண்ற, என்னப்பா உனக்கு வேணும், உனக்கு பேசிக் சென்ஸ் இல்ல, எப்ப கால் பண்ணணும் தெரியல, ஸ்பீக்கரை போட்டு பார்ட்னர் போட்டு பேசிடுங்க.
தேவையில்லாம அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க நம்ம வந்து ஆன்சர் பண்ண போக, நம்ம அவங்க பேசுறாங்க நம்ம பேச போக, அது எங்க போய் முடியும்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரிவினே ராகு பகவான் கொடுத்துருவார். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், சிம்பிளா சொல்றேன் பாருங்க. லைஃப் பார்ட்னருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வளர்த்துக்கோங்க. தேவையில்லாத மூன்றாம் மனிதர் குறுக்கீடுகள் வேண்டாம். ஏன்னா செல்போனுங்கிறது ராகுவோட அந்த ஒரு காலத்துவத்துல வரும். அப்ப செல்போன் மூலியமான பிரச்சனை உடனே கொடுத்துட்டு போயிடுவார். செல்போன் உபயோகத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத கால்கள் அட்டன் பண்ண வேண்டாம். தேவையில்லாம மட்டும் அன்டைம் பேசுறது இதெல்லாம் குறைச்சணும். ஏன்னா ஏன்னா என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, இந்த டைம் வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரியான கால்ஸ்கள் வரும், யாருன்னே தெரியாது. போன மணி கால் பண்ணுவோம், நம்ம வந்து ஆஹ் சொல்லுங்க பேசுவோம். அதை நம்ம பார்ட்னர் என்னப்பா இந்த டைம்ல இவ போன் பேசிட்டு இருக்கா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா, அந்த ஒரு கிளிக். இந்த பொறி என்ன ஆகும், இந்த பொறி அப்படியே பெருசா பெருசா ஒன்னு ரெண்டு அப்படியே பத்திட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அதை எரிய வைக்கிறது ராகு ரெடியா இருப்பார். இது ஒரு பக்கம். ரெண்டாவது நாலாம் இடத்துல ராகு, நாலாவது ராகு வந்து அமர்றது பாத்தீங்கன்னா நாங்க என்ன தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் இல்லையா? இப்போ நான்காவது ராகு வந்து அமராருன்னா ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சிலருக்கு உண்டு. அதே சேம் டைம்ல இந்த நான்காம் இடத்து ராகுங்கிறது பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், நம்ம வீட்டுல ஒரு சில கலகத்தை ஏற்படுத்தும். தாயார் மூலியமாகவும் தாயார் வர்க்கத்தின் மூலியமும் ஒரு சில கலகத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தாயாருக்கு ஒரு சில உடல் உபாதைகள், அதே மாதிரி தோல் சம்பந்தமான உடல் பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இது என்ன சார், என்ன சார் பரிகாரமே எதுவும் இல்லையா சார்? இந்த ராகுக்கு என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் வரக்கூடிய அந்த ராகுகால வேலையில அருகாமையில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கோ அப்படி இல்லைன்னா கருமாரி அம்மனுக்கோ ஒரு நெய் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. யாருக்கு இருக்கோ அவர் வந்து பரிகாரம் பண்ணும்போது இந்த தாயாருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வீட்டுல நிம்மதி இல்லாம இருக்கிற சூழ்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறையுங்க. நாலாம் இடத்த ராகுங்கிறது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா சொல்ற அளவுக்கு இல்லை. பட் நான்காவது ராகு ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். அது சுயஜாதக அடிப்படையை பொறுத்து, ராகு வாங்கிய நிலையை பொறுத்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு குரு பகவான் பார்த்தா எட்டாம் இடத்துல இருப்பார். எட்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வை ராகு அவர் பார்ப்பார். புரியுதா? மறைஞ்ச குரு தன் பார்வையில அங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருங்கிறது பார்த்தீங்கன்னா தனாதிபதி. தனாதிபதி உங்களுக்கு நான்காம் இடத்துல ராகுவை பார்க்கிறார். ராகுவால கெடுபலன்கள் இருந்தாலும் சரி, பட் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல வீடு வாங்குறதுக்கும் வெளியூர்ல வந்து இடம் வாங்குறதுக்கும் ஒரு சில வாய்ப்பு. என்ன சார் சொல்றீங்க அப்படியா? கண்டிப்பாங்க. ஏன்னா உங்களோட தனாதிபதி குரு, தனாதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு. அவர் எட்டாம் இடத்துல இருந்து ராகு அவர் பார்க்கும்போது வெளியூர்ல வீடு வாங்குறது என்ன சார், நான் போனேன் சார், டக்குன்னு ஃப்ரெண்டு வந்து நல்ல வாய்ப்பா ஒரு இடத்தோட வீடு இருக்குன்னு சொன்னார் சார், டக்குன்னு பேச டக்குன்னு முடிச்சிட்டேன் சார், திடீர்னு எனக்கு அமைஞ்சு சார் சொல்லக்கூடிய அமைப்பும் இங்க இருக்கும். அது ஒரு பக்கம். அடுத்தபடியா வந்து இந்த பக்கம் கேது, இந்த பக்கம் கேது என்ன சார் பரிகாரம் நான் பண்ணலாம் இந்த கேதுக்கு? இந்த கேதுக்கு நம்ம வந்து சொல்றது ரெண்டே ரெண்டு தாங்க. இவர் வந்து சிம்ம வீட்டுல உட்காந்துருந்தாலும் என்ன பண்ணுங்க, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வச்சுக்கோங்க சனிக்கிழமை தோறும். உங்களுக்கு இருக்க உடனே பிரச்சனை தீர்ந்துருங்க. இந்த காலகட்டம் நான் எப்படி பாக்குறேன்னா, உங்களை யாரெல்லாம் வீழ்த்தினாங்களோ அவங்க எல்லாரையும் நீங்க வந்து முன்னாடி வாழ்ந்து காட்டி, இங்க பாரு நான் வாழ்றேன் பாரு, நீ ஜெயிச்சு காட்டக்கூடிய ஆண்டா நான் பாக்குறேன். இந்த ராகுகேது பேச்சுல விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் உங்களை வந்து தொழில் ரீதியா உங்களை யாரெல்லாம் காயப்படுத்துனாங்களோ, தொழில் ரீதியா உங்களை யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அத்தனை பேரும் நீ ஜெயிச்சு காட்டக்கூடிய காலம் இந்த காலம். புரியுதா? ஒருத்தங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்லா இருந்த நிகழ்வை யாருமே யோசிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில எப்ப நம்ம அடிபடுறோமோ, எப்ப அசிங்கத்தை சந்திக்கிறோமோ அந்த காலம் தான் நம்ம உள்ளுக்குள்ள இருந்து நம்மளை உயர்த்தக்கூடியது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீ நல்லா இருந்த காலத்தை யோசிப்பு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். நம்ம கஷ்டப்பட்ட காலத்தை சொல்லுவோம். நான் வந்து அப்போ எல்லாத்தையும் வித்துட்டேங்க, எங்க அப்பா எல்லாத்தையும் வித்துட்டாரு, என் கையிலயும் காசு இல்லை, நான் எங்க அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, கஞ்சி தாங்க குடிச்சுக்கிட்டு இருந்தோம், நைட்டு சாப்பாடு இருக்காதுங்க, நிலாவச்சு கஞ்சி தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காலம் வந்து இன்னும் எனக்கு வந்து மனசு விட்டு மறையல. அப்போ அப்போ நம்ம முன்னேறத்துக்கு என்ன ஒரு உந்துகோலா இருந்தது, நம்ம அன்னைக்கு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அந்த கஷ்டப்பட்ட ஒரு நிகழ்வு நமக்கு திரும்ப வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு ஒரு உந்துதல், அந்த உந்துதல் மூலமா தான் நம்ம இன்னைக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்திருக்கோம். இது எல்லாரும் நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி உங்களை யார் உங்களை அசிங்கப்படுத்தினானோ, யார் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்களையும் அந்த நிகழ்வு நினைக்கும் போது உங்களால தூங்க முடியாது. உண்மைதானே? இப்போ தொழில் ரீதியா உங்க ஒருத்தவங்க அசிங்கப்படுத்திருக்காங்க, கேவலப்படுத்தி வச்சுக்கோங்களேன். நீங்க நல்லா தூங்குறீங்க, அந்த அசிங்கப்படுத்த நபர் நீங்க நினைக்கும் போது தூக்கம் போயிடும். அவர் எப்படியும் ஜெயிச்சு காட்டணும் ஒரு உத்வேகம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த உத்வேகத்தை செயல்படுத்தக்கூடிய காலம் இந்த காலம். பத்தாம் இடத்தில் கேது. பொதுவா பாவ கிரகங்கள் எந்த ஸ்தானத்தை நிக்குதோ அந்த ஸ்தானம் நமக்கு வந்து வெற்றி பெறும். உபஜய ஸ்தானம் சொல்லுவோம் பாத்தீங்களா? அப்ப பாவிகள் இருந்தா வெற்றி உங்களுக்குன்னு சொல்லுவோம். அப்போ இது பத்து கேந்திரம். ராகு கேதுக்கள் எங்க நிக்குதோ அந்த வீட்டை தான் வீடா பாவிக்குங்கிறது ஐதீகம். அப்போ இங்க பத்தாம் இடத்துல கேது அமரும் போது இதே கேந்திரம், கேந்திரம் வலுப்பெறுது, கஷ்டங்கள் இருக்கும். புரியுதா? லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. புரியுதா? லட்சுமி நரசிம்மரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய காரியத்தை நீங்க தொடங்குங்க. உங்களுக்கு நிச்சயமா வெற்றி. நீங்களே எழுதி குச்சிவங்க டைரியில. ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் இந்த ராகுகேது பேச்சு முடிந்த பிறகு இப்ப இருக்க சூழ்நிலையும் ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலையும் நீங்க என்னெல்லாம் அச்சீவ் பண்ணுவீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல சிம்மத்துல அமரக்கூடிய கேது, நீங்க லட்சுமி நரசிம்ம வழிபாடு பண்ணிட்டு இந்த இந்த கேதுவோட நம்பிக்கையோட நீங்க ஒவ்வொரு முயற்சியும் எடுத்து வைக்கும். ஆனா சறுக்கல்கள் இருக்கும். நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம் பாத்தீங்களா, சிலந்தி எத்தனை முறை வலை கட்டிச்சு கடைசியில ஜெயிச்சிச்சு பாருங்கன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு முயற்சி முயற்சி வெற்றின்னு கொடுக்கும். ஒரு பெரிய லெவல்ல போவீங்க. பட் இந்த பக்கம் கேதை மட்டும் பார்த்துக்கோங்க.
மாற்று பாலினர், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், தேவையில்லாத தொடர்புகள் வேண்டாம். பொதுவா ராகுங்கிறது செல்போன் நம்ம சொல்றக்கூடியது. அப்போ செல் வகையிலாக செல்போன் வாயிலாக நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அவாய்ட் பண்ணிக்கோங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கும். இங்க இந்த அம்பா இந்த ராகு நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா அம்பாள் பரிகாரம் சொல்லியிருக்கோம். அந்த அம்பாள் பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே வாங்க, நிச்சயமா நீங்க முன்னேறுவீங்க. ஒன்றை ஆண்டு காலத்துக்கு பிறகு உங்களை சாதித்த மனிதராக பார்க்க நான் விரும்புகிறேன். வாழ்த்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசாநாதன் நடப்பு புத்திநாதனை பொறுத்து மாறுபடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு பகவான் வாங்கிய நட்சத்திர சாரம் என்ன, கேது பகவான் வாங்கிய நட்சத்திர சாரம் என்ன, ராகு கேதுக்களை எந்த சுபர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இல்ல எந்த அசுபர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வாங்கிய சாரங்கள் என்ன, இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான ப்ரிடிக்ஷன் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல, அதாவது பர்த் ஜாதகத்துல உங்களுக்கு அவங்க நிலைகள் என்ன, அதுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு மேட்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருங்க. இது வந்து கோச்சார பலன்கள், புரியுதுங்களா? உங்களுடைய சுய ஜாதக பலன் நீங்க நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க நண்பர்கள் எல்லாரோட இந்த வீடியோஸை பகிர்ந்தளிங்க. நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு நண்பன், அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.